வணக்கம், இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். கற்பி சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறது என்னன்னா, ஆனந்தமான மன மகிழ்ச்சிக்கான மனநிலையை எப்படி உருவாக்குகிறது. இப்போ மருதாணி கைகளை பார்க்கும்போது, நமக்கு மருதாணி போட்ட கைகளையோ இல்லை நமக்கு பிடித்த கைகள் மருதாணி போட்டதை பார்க்கும்போது உங்களுக்கு ஆனந்தம் பிறக்கும். ஒரு சிறு குழந்தையின் முகத்தை பார்க்கும்போது, ஒரு போட்டோவை பார்க்கும்போது, அதே மாதிரி மலர்கள் மலர்ந்திருக்கிற, கொத்தாக மலர்ந்திருக்கிற இடங்களை பார்க்கும்போது, மலர்களை உற்று கவனிக்கும் போது, மலர்களை நம்ம சூடிக்கொள்ளும் போது, பெண்களா இருந்தா, ஆண்களா இருந்தா மாலையாக அணிவித்துக் கொள்ளும் பொழுது, இப்படி சில இடங்கள் ஆனந்தமயமா நமக்கு இருக்கும். அருவி ஓடுகிறத பார்க்கும்போது நமக்கு ஆனந்தமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். பச்சை பசேலென விரிந்திருக்கிறோம். இப்ப இந்த இடங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அது முதல்ல பச்சை பசேல்னு இருக்கிற இடங்களை நாம கவர்ந்து பார்க்கும்பொழுது நமக்கு என்ன தோணும்னா, மிக ஆனந்தமா மன மகிழ்ச்சியா தோணும். அது மாதிரி நாம செய்த நல்ல விஷயங்களை எண்ணி பார்க்கும்பொழுது, அதை எழுதி பார்க்கும்போது, இல்லை நல்ல விஷயங்களை பிறருக்கு செய்யும் பொழுது நமக்கு இது போல ஆனந்தம் பிறக்கிறது. எரிச்சல் உணர்வற்ற ஆனந்தம் நமக்கு உருவாகிறது. இது மாதிரி நீங்களும் திட்டமிட்டு ஆனந்தப்படுத்துகின்ற எண்ணங்களை, நினைவுகளை நீங்கள் தொடர்ந்து செயல்படுத்துங்கள், நினைத்து பாருங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.